Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ உங்களால் ஈஸியாக வந்து பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கடகராசிக்கு வருகின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து மாறி மே ஒன்றாம் தேதியிலிருந்து லாபஸ்தானமாகிய, அதாவது கடகராசிக்கு லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் இடத்துல போய் உக்காந்துருக்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம். இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் குரு போய் உட்கார்றதுனால உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் அப்படின்றது வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது, சனி பகவான் வந்து அஷ்டம சனியில் இருக்கிறார் அப்படின்னும் போது நிச்சயமாக குரு பலன்கள், குரு பெயர்ச்சியோட பலன்கள் வந்து முழுசுமாக உங்களை வந்து அடையாது. அதுதான் உண்மை. அதாவது ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா, இந்த குரு பெயர்ச்சி வந்து சனி பகவான் ஏற்படுத்தக்கூடிய இன்னல்களை சமாளிக்கிறதுக்கே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த அது வந்து உங்களுக்கு சனிக்கிட்டேருந்து காப்பா உங்களை காப்பாற்றுறதே குருவோட வேலையாக போயிடும். அதுக்கு அதுக்கு தான் கரெக்டாக இருக்குமே ஒழிய பெரிய நன்மைகள் எதுவுமே பெருசாக எதிர்பார்க்க முடியாது என்பதே உண்மை. சும்மா சொல்லிட்டு போயிடலாம், குரு வந்து பதினொன்றாம் இருக்க இடத்துல இருக்காரு, நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிங்க அப்படிலாம் கூட சொல்லுவாங்க. ஆனால் இப்போ ஆரம்பிச்சிங்கன்னா சரிப்பட்டு வராது. புதுசாக ஒரு தொழில் தொடங்குதெல்லாம் வந்து இந்த டைமில் வந்து நல்ல விஷயம் கிடையாது. சனியா குருவா அப்படின்னு எது பார்த்தீங்கன்னா சனி தான் முன்னாடி நிற்பார். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா சனி பகவான்றது ஒரு ஆளோ ஒரு கிரகமோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் அது வந்து அவங்கவுங்களுடைய கர்ம வினை. ஓகேங்களா? ஸோ அங்கே இந்த பூமியே வந்து கர்ம பூமி அப்படின்னு வரும்போது என்னதான் குரு வந்து பதினொன்றாம் இடத்துல இருந்தாலும் அஷ்டமா அஷ்டமாதிபதி ஆகிய சனி பகவான் அஷ்டமத்தில் போய் அமர்ந்திருக்கும் போது நிச்சயமாக வந்து கரெக்டாக ஓப்பனாக சொல்ல போனால், ஒரு கூட்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்க, தூக்கி ஒரு செருப்பை தூக்கி அடித்தாங்கன்னா கரெக்டாக வந்து அது கடகராசிக்காரங்க மேலே தான் வந்து விழும். ஏன்னா அவங்க தான் அஷ்டம சனி இருக்கிறவங்க தான் வந்து விழும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போது நடக்கும்ன்றதுனால பெரிய ரிஸ்க் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அதுக்காக சும்மா உட்காந்துடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. என்னதான் குரு பதினொன்றாம் இடத்துல இருந்தாலும் பெரிய ரிஸ்க் எதுவும் எடுக்கக்கூடாது. ஆல்ரெடி நீங்கள் என்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்களோ, என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ, தொழில் பண்ணுறீங்களோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். புதுசாக நான் தொழில் பண்ணுறேன், குரு வந்து சாதகமாக வந்துருச்சு, நான் புதுசாக தொழில் பண்ணுறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறதும் நல்ல விஷயம் கிடையாது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், அதை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன் பெருசாக இன்வெஸ்ட் பண்ணி அப்படின்னா அதுவுமே நல்ல விஷயம் கிடையாது. ஆல்ரெடி எப்படி போயிட்டுருக்கோ அதை அப்படியே திரும்பி திரும்பி ரன் பண்ணுறது தான் உங்களுக்கு நல்லது. அஷ்டம சனி முடிகிற வரைக்குமே அதுதான் நல்லது. இது ஏன் மெயினாக இங்கே சொல்கிறேன் குரு பெயர்ச்சியில் அப்படின்னா, குரு சாதகமாக வந்துச்சு, பதினொன்றில் வந்துருச்சு, உங்களுக்கு ஆஹான்னு இருக்கும் ஓஹோன்னு இருக்கும்லாம் சொல்லுவாங்க. கண்டிப்பாக இருக்காது. ஓகேங்களா? ஸோ ஓப்பனாக ஒரு சில விஷயங்கள் ஓப்பனாக சொல்கிறது தான் நல்லது. அதை அதை சொல்லிட்டோம்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சில விஷயங்களை வந்து நீங்கள் மாற்றிப்பீங்க, உஷாராயிடுவீங்கன்றதுனால தான் இந்த வீடியோவில் நான் வந்து இது சொல்கிறேன். சரி, ஓகே சார், அதுக்காக இந்த குரு பெயர்ச்சியில் சுத்தமாக நன்மையே இருக்காதா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, குரு பார்க்குற இடங்கள் மூலியமாக ஒரு சில நன்மைகளை வந்து நீங்கள் அனுபவிப்பீங்க. அதாவது குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூன்றாம் இடம், உங்கள் ராசி கடகராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பார்வை அப்படின்றது பதியுது. அடுத்தபடியாக ஐந்தாம் இடத்துல குரு பார்வை அப்படின்றது பதியும். அதுக்கு அடுத்தபடியாக ஏழாம் இடத்துல குரு பார்வை அப்படின்றது விழுது. அப்படின்னு வரும்போது மூன்றாம் இடமாகிய புகழ் கீர்த்தி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு குரு பார்வை விழுறதுனால உங்கள் தங்கச்சி, தம்பி தங்கச்சி அவங்களோடெல்லாம் ஒரு நட்பு வந்து நல்லாயிருக்கும். அவங்களால உங்களுக்கு ஒரு சில நன்மைகள் வந்து விடியும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் கடகராசியாக இருக்கிறீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதரம்னு சொல்லக்கூடிய தம்பி தங்கச்சி இந்த ரெண்டு பேரால் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அது வந்து சித்தப்பா பையன் சித்தப்பா பொண்ணாக கூட இருக்கலாம், ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் இடத்துக்கு குரு பார்வை அப்படின்னு வரும்போது நிச்சயமாக இந்த டைமில் வந்து ஆல்ரெடி நீங்கள் திருமணமாகி இருக்கிறீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியத்துக்கு மிக பெரும் நல்ல விஷயம். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மூலிமா நிறைய பேர் நிறைய தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்தபடியாக ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை பார்க்குறாரு அப்படின்றதுனால சொந்தக்காரங்க மத்தியில் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவி பண்ணுவோம், உதவின்றது கிடைக்கும். ஆனால் புகழ் கிடைக்காது. சொந்தக்காரங்க மத்தியில் பேரு புகழ் கிடைக்குதோ இல்லையோ, யாரோ ஒருத்தர் ஒரு சொந்தக்காரன் மூலிமா உங்களுக்கு உதவி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த குரு குரு பெயர்ச்சியால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நன்மைகள் எதுவும் இருக்காது. அதே நேரத்தில் பெரிய தீமைகளும் இல்லாமல் ச அந்த அஷ்டம சனியினால் வரக்கூடிய இன்னல்களை வந்து சமாளிக்கிறதுக்கு குரு பயிற்சின்றது உங்களுக்கு உதவும். கூடவே நீங்களும் வந்து ஒரு வளர்பிறை செவ்வாய்க்கிழமை பழனி முருகர் தரிசனத்தை போய் பெற்றுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த இன்னல்கள் குறைஞ்சி ஒரு பெரிய ஆபத்துக்குள்ளே சிக்காமல் முருகப்பெருமான் வந்து உங்களை காப்பாற்றுவார். ஓகே, உங்களுக்கு கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.